Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமையுண்டாவது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையிலிருந்து தேவன் தாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும்போது தேவன் என் கூட என்ன பேச போகிறார், என்னோடு கூட அவர் என்ன வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறார் என்பதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க,
நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்ச்சிந்தனைகளுள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார்.
நல்லா கவனிங்க. நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நீங்கள் நல்லவர் என்று சொன்னால் உங்களுக்கு தயை செய்ய ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கிறார். நீங்கள் நல்லவனாக இருந்து நான் நல்லவனாக வாழ்ந்து என்னங்க பிரயோஜனம்? எல்லாரும் என்ன இப்படி தாங்க வெறுக்கிறாங்க. ஏங்க, நல்லவனை பூமியில் இருக்க மக்கள் வெறுப்பாங்க. நல்லவனை நிறைய மக்கள் நேசிக்க மாட்டாங்க. உலகத்தார் சொல்லும் போதே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நல்லதுக்கு காலமே இல்லைங்கன்னுவாங்க. நல்லது செஞ்சவங்க என்னை திட்டுறாங்க அவன் அப்படின்வாங்க. கவனிச்சிங்களா? அப்போது நீங்கள் நல்லது செய்த உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு இனி நான் நல்லதே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்க கூடாது. இன்னும் நல்லது செய்யுங்க. ஏன்னா நல்லவனுக்கு வந்து யார் உதவி செய்வார் என்று வேதம் அழகாக போட்டுருக்கு. நல்லவன் கர்த்தரிடத்தில் தான் தயை பெறுவான். கர்த்தர் அவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்வார். கர்த்தர் அவர் தேவையை சந்திக்கிற தேவன். இன்றைக்கு நீங்கள் நல்லவராய் இருக்க வேண்டும், நல்லவர்களாய் வாழ வேண்டும். நல்லதை நீங்கள் செய்யாமல் நிறுத்தக்கூடாது. அவன் பாருங்க, பசி எடுக்குன்னு சொன்னால் வந்து அவனுக்கு சாப்பாடு போட்டேன், சாப்பிட்டு எனக்கு விரோதமாக அப்படி பேசிட்டு போகிறான் பாருங்க. உடனே பாருங்க, நான் இனி யாருக்கும் சோறே போட மாட்டேன், இனி யாருக்கும் நல்லதை செய்ய மாட்டேன். என்னங்க, எங்கேருந்துங்க கற்றுக்கிறீங்க? தேவனுடைய பிள்ளை தானே. வேதத்தை நீங்கள் வாசிக்க மாட்டீங்களா? அந்த வேதத்தை வாசிக்க நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், கர்த்தர் தான் தயவு கொடுப்பார். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் நல்லது சேர்த்து நிறுத்துறீங்க? இன்றைக்கு நீங்கள் நல்லது செய்திருந்த நீங்கள் இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா இன்னிலிருந்து நல்லது செய்ய திரும்ப தொடங்கினீங்க. கர்த்தருடைய தயவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று பிசாசுடைய தந்திரம். உனக்கு முன்னாடி உங்ககிட்ட சாப்பிட்டவங்க, அவங்க வீட்டுக்குள்ளே வந்து படுத்துங்க, உங்க கூட இருந்தவங்க உனக்கு விரோதமாக செய்கிறாங்களா, நான் இனி யாரையும் சேர்க்க மாட்டேன், யாருக்கும் நான் இந்த சாப்பாடும் போட மாட்டேன், யாரையும் நேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடாத. கர்த்தருடைய தயவை இழக்க பண்ணுகிறது. நல்லவன் கர்த்தரிடத்தில் தயவு பெறுகிறான். நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது தாவீது என்ற ஒரு மனிதனுக்கு, அந்த தாவீது எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால் அவர் ஒரு நல்லவர். அதனால தான் தேவன் சொல்றார், இருதயத்துக்கு ஏற்றவன். நம்ம யார்? என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்கிறார். அப்போ எவ்வளோ நல்லவராக வாழ்ந்து காப்புதுங்களா? நல்லா துதிக்கக்கூடிய மனுஷன், நல்லா ஜபிக்கக்கூடிய மனுஷன், தேவனுடைய உறவிலே நிற்கக்கூடிய ஒரு மனிதன். ஆனால் அப்படியேப்பட்ட ஒரு நல்லவரை அவருடைய தகப்பனும் அவருடைய அண்ணன்களும் என்ன பாருங்க, நேசிப்பது குறைவு.
ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சாமுவேல் வந்திருக்கிறார். அங்கே ஒரு பெரிய விருந்து ஒன்று நடக்குது. ஆனால் இந்த மனிதனும் அங்கே இல்லை. அப்பாவும் கூப்பிடல, அண்ணன்களும் கூப்பிடல. அப்போது இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்ச எவ்வளோ வருத்தப்படுவீங்க, எவ்வளோ வேதனைப்படுவீங்க. நான் எவ்வளோ அவருக்கு உண்மையாக இருக்கிறேன், அவர் சொன்ன ஆடுகள்லாம் மேய்ச்சின்னு இருக்கேன், நான் காட்டுக்குள்ளேயே சுற்றுறேன், ஆனாலும் எங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணுறேன் அப்படிலாம் பண்ணுறேன், நான் இனி ஆடே மேய்க்க மாட்டேன், நான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டேன். விட்டுட்டு ஓட பார்க்குறேன். நீ ஓடாத. அவர் அப்படி புலம்புனாரா? புலம்பவில்லை. கர்த்தரை துதிப்பதனுடைய வேலை. கர்த்தர் ஒரு நாள் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் என் தேவை சந்திப்பார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நம்பினார். அந்த நல்லவருக்கு கர்த்தருடைய தயை கிடைக்குது. சாமுவேல் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருமே என்ன பண்றது? தைலத்தை வச்சிடணும், இவன் தான் அதுக்கு தகுதியான ஆளு, இவனுக்கு நான் என்ன பண்ண, அந்த எண்ணெயை வார்க்கணும், இவனை ராஜாவை அபிஷேகம் பண்ண நினைக்கிறாரு. ஆனால் அவங்க ஏழு பேர் மேலேயும் அந்த தயவு கிடைக்கல. இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, அப்போ இவர் கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு பிள்ளை இவ்வளோதானா? இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் அவன் ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கான், காட்டுக்குள்ள இருக்கிறான். பாருங்க, இந்த நல்லவனுக்கு தயை பாருங்க எப்படி வருது பாருங்க. யார் உன்னை மறந்தாலும் தேவன் உன்னை மறப்பதில்லை. தேவன் மறப்பதில்லை. அந்த மனிதனை அழைத்து கொண்டு வர சொன்னாங்க. அவன் மறுமறுக்கும் உன் வீட்டில் நான் ஆகாரம் புசிக்க மாட்டேன், இந்த பந்தியில நான் உட்கார மாட்டேன், அவனை கூட்டி கொண்டு வாங்க. வந்தாங்க. அந்த நல்லவன் வரும்போது அந்த நல்லவனை பார்த்தீங்களா, வந்து நிற்கும் போது அவனுக்கு முன்பாக எழுந்து நின்று அவனை அபிஷேகம் பண்ணு. நீ எழுந்துரு, அபிஷேகம் பண்ணு. அவன் ஏன் தெரியுமா? நல்லவன், என்கிட்ட தயை பெற்றவன், என்னோட தயவு அவனுக்கு உண்டானது. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய தயவை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீங்கள் நல்லவர்களாய் வாழ வேண்டும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ உதவி செய்தாலும், என் அண்ணன் தம்பிக்கு எவ்வளோதான் உதவி செய்தாலும், அவங்கெல்லாம் என்னை குறைவாக தான் பார்க்குறாங்க, என்னை குற்றமாக தான் பார்க்குறாங்க. ஏங்க, நீங்கள் நல்லது செய்து விட்டுறாதீங்க. அதனால நீ நல்லது செய்து பார், உனக்கு ஒரு தயவை கர்த்தர் வைத்திருக்கிறார். தயை கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், தயை செய்வார். ஒரு நாள் பாருங்க, அடியன் கூட பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக உழைத்த காரியங்கள், ஓடின காரியங்கள், எங்கள் ஊழியத்தில் எங்கள் அப்பா அம்மா ஊழியம் செய்யும் போது கூட சப்போர்ட் பண்ண காரியங்கள்லாம் இருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் ஊழியம் வளர்ந்த பிறகு மறந்து விட்டார்கள். அவர்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயிடுச்சு, அவங்க எங்களுக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் இந்த நெருக்கத்தில் நான் நல்லவனாய் வாழ்ந்தது தேவன் ஒருவருக்கு தெரியும். ஊழியத்தை நேசித்த விதங்கள் தேவன் அறிந்திருக்கிறார். அப்படி அறிந்ததுனால இவங்கெல்லாம் என்னை ஓரம் கட்டினாலும் தேவன் ஒருபோதும் ஓரம் கட்டவில்லை. தேவன் நாம் நல்லவளாய் வாழும்போது நான் யார் இடத்துல உதவி எதிர்பார்த்தோமா, நான் இவங்களுக்கு தானே செஞ்சேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு செஞ்சேன், அவங்க செய்யணும் இல்லவா, எங்கள் அண்ணன் தம்பி செஞ்சேன், அவனுக்கு செய்யணும் இல்லவா, இப்படி தான் எதிர்பார்த்திருந்தேன். நல்லவனுக்கு கர்த்தர்தான் தயை செய்வார். நீ நல்லவன் என்று சொன்னால் உனக்கு தயை செய்கிற ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கிறார், அவரை நோக்கி பார். நீங்க வேதத்தில் தாவீது காட்டுக்குள்ள ஆடு மேய்த்து கொண்டிருப்பார். காட்டுக்குள்ள வாழ்ந்தாலும் அவருக்கு ஒரு நாள் ஒன்று தெரியும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்றில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும்போது மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன் மகிழ்ச்சியாக இருந்தா தெரியுமா? இந்த நல்லவனுக்கு தயை செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார், நல்லவனுக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அந்த தயை செய்கிற தேவனை நோக்கி பார்க்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு இந்த நல்லவனாக நடந்தவர்கள் சொல்லுவாங்க, இப்போ சர்ச்சைக்கு கூட போக பிடிக்கலங்க, யாருக்கு நல்ல என்ன அப்புறம் என்னத்துக்கு நான் சர்ச்சைக்கு போகணும்? ஏங்க உனக்கு அங்கே தாங்க தயை செய்கிற தேவன் இருக்கிறாரு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட மிஸ் பண்ணுறாத, தொடர்ந்து போ ஆலயத்துக்கு. இந்த நல்லவனுக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் அங்கே இருக்கிறார், அவரிடத்துல போ. அப்பா எனக்கு நீ எனக்கு உதவி செய்யுங்க, என் வேலை ஸ்தலத்தில் உதவி செய்யவில்லை, நான் இவ்வளவாய் உழைத்தேன், எனக்கு உதவி கிடைக்கல, என் பிள்ளைகளுக்காக அப்படி வாழ்ந்தேன், என் பிள்ளைகளை எனக்கு உதவி செய்யவில்லை, அப்பா என்னை சார்ந்தவங்களுக்கு நான் இப்படி உதவி செய்தேன், நான் இப்படி வாழ்ந்தேன், நல்லவனாக இருந்தேன், ஆனால் எல்லாரும் என்னை குறைவாக பார்க்குறாங்க. நீ ஆண்டவர்கிட்ட போ, நல்லவனுக்கு தயவு செய்கிற தேவனே நீ எனக்கு உதவி செய்யும் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேளு. நீ கேட்க கூட தேவையில்ல, நீ போய் நிற்கும் போது உனக்கு அவர் உதவி செய்கிற தேவனாய் மாறிவிடுவார். நீங்கள் நல்லவளாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், நல்லவளாய் இருங்க. கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. அவர் ஆலயத்துக்கு போகும் வாருங்கும் போது அவ்வளோ மகிழ்ச்சியாக போனதுங்கன்னா, இந்த நல்லவனுக்கு தயை செய்கிற தேவன் அங்கே தான் இருக்கிறார். அந்த தேவன் ஆலயத்தில் இருக்கிறவர் இந்த நல்லவனோடு கூட வருகிறார். அதனால தான் அந்த நல்லவன் எங்கே இருந்தாலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், அவனை நடத்தி கொண்டு போகிறார். அவனுக்குள்ளே பாருங்க, ஒரு ஆட்டை வந்து ஒரு சிங்கம் தூக்கிட்டு போகுதுன்னு சொன்னால் விட்டுட்டு போமா, இவன் ஓடி போய் அதன் வாய்க்கு தப்பு வைப்பான். எப்படிங்க அந்த பலம் கிடைக்குது? இந்த நல்லவனோடு கர்த்தர் இருந்தார். இந்த நல்லவனுக்கு ஒரு அபிஷேகம் கொடுத்தார். இந்த நல்லவனை ராஜாவாய் உயர்த்தி வைத்தார். இந்த நல்லவன் உயர்ந்த ஸ்தானங்கள் அடைந்தான். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்குங்களே, நீங்கள் நல்லவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அங்கே வசனம் அழகப்பட்டு, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்ச்சிந்தனை உள்ள மனுஷனோ. மனுஷனா எப்படி இருக்கணும் தெரியுமா? துர்ச்சிந்தனை வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த சிந்தனை அவனை கெடுக்க வேண்டும், அவனை அழிக்க வேண்டும், எங்க அண்ணனுங்கள்லாம் அப்படி பண்றானுங்க, அவனை நான் நிர்மூலமாக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த தாவீது அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? இந்த துர்ச்சிந்தனால இவன் கர்த்தருடைய தயவை இழந்திருப்பான். ஆனா இவர் ஒரு நாளும் அப்படி பேசவில்லை, ஒரு நாளும் அவர் அப்படி பேசல, ஒரு நாளும் அப்படி நடக்கல. கர்த்தருக்கு பிரியமான செய்தார். இந்த தவறான சிந்தை உள்ளவர்களே, தவறான எண்ணம் உள்ளவர்களே, இன்னைக்கு மாத்திக்கோ பார், நாங்களுக்கு எப்படி விரோதமாக பண்ணோம், அப்படி பண்ணோம், பண்ணாத, கர்த்தருடைய தயவை இழந்து போயிடுவேன், கர்த்தருடைய தயவுலாம் போயிடும். துர்ச்சிந்தனை உள்ள மனுஷனே, அந்த மனுஷன் பாருங்க, அவன் நல்லவனே கிடையாது, கெட்ட எண்ணங்கள் உள்ளவன். இந்த கெட்ட எண்ணங்களெல்லாம் அவர் எவ்வளோ பெரிய உயர்வு கீழே வந்து விழுந்துருவாங்க. அவங்கள எப்படி பண்ணும், அப்படி பண்ணணும், இதை பண்ணும், அதை பண்ணும் நினைக்காத, காலியாயிடுவே. உனக்குள்ள நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். துர்ச்சிந்தனை உள்ள மனுஷனோ அந்த சிந்தனை உள்ளவன் அவன் மரித்து போவான், கர்த்தருடைய தயவை இழந்து போவான், அவன் சரீரம் பலவீனப்பட்டவனாய் மாறுவான். இன்னைக்கு எந்த காரியங்களும் உனக்குள்ள இருக்குது, நீ நல்லவனாய் வாழ கற்றுக்கொள், கர்த்தருடைய தயவு கிடைக்கும். துர்ச்சிந்தனை உள்ளவனாய் நீ காணப்படுவேன்னா உன் வாழ்க்கை தரத்தில் குறைப்படுவேன்.
தேவனுடைய பிள்ளைகளே, இந்த துர்ச்சிந்தனை இல்லாதவனைத்தான் வேதம் நல்லவன் என்று சொல்லுகிறது. அப்படியாப்பட்ட எண்ணம் உங்களுக்குள்ள வேண்டும். ரெண்டு சாமுவேல் எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல பதிமூன்றாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிக்கும் போது, ம்
இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள ஒரு சகோதரி இருந்தாள்.
ம்
அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான்.
கவனிங்க, இந்த அம்னோன் தாமார் ரெண்டு பேரும் யாரு? அண்ணன் தங்கச்சிங்க. ரெண்டு பேரும் ஒரே தகப்பனுக்கு பிறந்தவர்கள். ஆனா இந்த அண்ணன் வந்து என்ன பண்ண, தங்கச்சி நேசிக்கிறவன் எப்படி நேசினா வேற மாதிரி நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த நேசம் இவனுக்குள்ள துர்ச்சிந்தனை இருந்தது. அவளை எப்படியாச்சும் அடைய வேண்டும், அவள் எப்படியாச்சும் எனக்குரிய காரியங்களை நான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அவன் ஆசை கொண்டான். அப்படியாப்பட்டவன் எப்படி மாறினான்னா, ரெண்டாம் வருஷம் நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க,
தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான்.
ம் பார்த்தீங்களா, அந்த துர்ச்சிந்தனை அவனை எப்படி மாற்றிச்சுமே, வியாதி உள்ள ஒரு மனிதனாய் மாற்றியது. ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான். கவனிங்க, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, தேவையில்லாத எண்ணங்களை நீ வளர்த்து கொள்ளும் போது, தேவையில்லாத காரியங்களை வைத்துக் கொள்ளும் போது, நீ யாரம்மனா துர்ச்சிந்தனை உள்ளவன், வியாதிக்குள்ள போவாய். ஏன் உனக்கு வியாதி வருது? இந்த வியாதிக்குள்ள ஏன் படுத்துன்னு கிடக்குற? எப்ப பாரு தேவையில்லாத யோசிக்குது. யார் என்ன பண்ணா என்னங்க, நீ நல்லவனா வாழ்ந்துட்டு போங்க, நீ நல்லவனா இருங்க, கர்த்தருடைய தயவு உன்னை சுகமாய் வைத்துக் கொள்ளும். கர்த்தருடைய தயவு உன்னை பலமாய் மாற்றிவிடும். கர்த்தருடைய தயவு உன்னை ஆசீர்வாதத்துல கொண்டு போகும். கர்த்தருடைய தயவு உன்னை உயர்த்தி வைக்கும். காரணம், நீ நல்லவன், நீ நல்லவனா வாழு. உன்னை சுற்றிலும் இருக்க நெருக்கிறாங்களா, பரவாயில்ல விடுங்க, கர்த்தர் ஒரு நாள் பார்த்துக்குவார், கர்த்தர் ஒரு நாள் நடத்துவார், இவங்களெல்லாம் அவர் பார்த்துக்குவார்னு சொல்லிட்டு நீ போயிடு. ஆ இவங்களை நான் விட மாட்டேன், இவங்களுக்கு விரோதமாக நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், நீ கெட்டவனா மாறணுங்க. இந்த கெட்டவனாய் மாறுறவனுக்கு கர்த்தருடைய தயவு இல்லாமல் போயிடும். கர்த்தருடைய தயவு இல்லாமல் அவன் எப்படி வாழ்வான்? இந்த துர்ச்சந்தனை உள்ள மனுஷன் வியாதிப்பட்டான். இந்த துர்ச்சந்தனை உள்ளவன் அவங்க சகோதரி என்ன பண்றான், அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டு ஒரு நாள் சந்தர்ப்பத்தை பார்த்தான், அடைந்து விட்டான். அதை அடைந்து விட்டான். அடைந்து விட்டவனையும் பாருங்க, இந்த நாளில் இந்த அம்னோன் செய்த காரியங்களை அப்சலோமுக்கு தெரிஞ்சுது. அப்சலோம் யார் தெரியுமா? தாமாருடைய அண்ணன். அவன் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவன். என் தங்கச்சிக்கு விரோதமாக இவன் இப்படி பண்ணிட்டான்ல, இவன் நான் விடவே மாட்டேன்ட்டு ஒரு நாள் பாருங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு அப்பாவுக்கு. இவனை அவனையும் சேர விடாமல் வச்சிருந்தாரு. ஒரு நாள் பாருங்க, இந்த மயிர் கத்திரிக்காய் இடத்துல கொண்டு போகிறான். கொண்டு போய் அவனை என்ன பண்றான், அந்த இடத்துல கொன்று போட்டுறான். திராட்சை ரசத்தை அதிகமாக குடிக்கும்போது நான் சொல்றவனை அடி அடிச்சாங்க. இந்த அம்னோன் செத்து போயிட்டான், தயவில்லாமல் போய்விட்டான். இவன் ராஜாவுடைய மகனா இருந்தும் ராஜாவுடைய பாதுகாப்பு இருந்தும் இவனுக்கு இன்னைக்கு என்ன நடந்துன்னா, கர்த்தருடைய தயவு இல்லாமல் போனதுனால செத்து போயிட்டான். கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த அம்னோனை போல துர்ச்சிந்தனை உள்ள மனிதனா நீ காணப்படுகிறாயா? ஏதாவது தேவையில்லாத ஆசை கொண்டு பிறருடைய பொருளை நீ இச்சித்துக் கொண்டிருக்கிறாயா?
பிறருடைய மனைவியை, பிறருக்குண்டான காரியங்களை ஏதாவது இச்சிக்கிறாயா? பிறருடைய மகளை நீ இச்சிக்கிறாயா? இன்றைக்கு இச்சையை மாற்றிக்கொள். கர்த்தருடைய தயவை இழக்கும்படிக்கு தான் இப்படி அப்படி இச்சை உனக்குள்ள வருகிறது. கர்த்தருடைய தயவிலிருந்து நீ வெளியே போவதற்காக தான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவருக்கா, உன்னை உயர்த்த வல்லவருக்கா. தேவையில்லாத பொருட்கள் மூலம் ஆசை கொள்ளாதே. இவங்களை நான் அடைய வேணும், அவங்களை அடைய வேணும்னு இது நிமித்தம் நீ வியாதிப்பட்டு போவாய். உன் வியாதி குணமே ஆகாது. உன் வியாதி சுகமடையணும்னா கர்த்தருடைய தயவு வேண்டும். நீ நல்லவனா இன்னைக்கு மாறு. நான் தேவையில்லாத எண்ணங்களை வைத்திருந்தேன் ஆண்டவரே, நான் இனி ஒரு நாளும் அப்படி வைக்க மாட்டேன், அப்படி நடக்க மாட்டேன், அப்படி வாழ மாட்டேன் என்று சொல்லு. கர்த்தர் உனக்கு சுகத்தையும் பலத்தையும் கர்த்தரை கட்டளையிடுவார். உனக்கு உதவி செய்ய தேவன் வல்லவராக இருக்கார். உன் தேவையை சந்திக்க தெய்வம் வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க பிள்ளைய, நம்மளோன்னு போல நீ வாழாத. இந்த அப்சலோம் பாருங்க எப்படி வாழ்ந்தான். இவன் வாழ்ந்ததுனால இவனும் கெட்ட எண்ணம் உள்ளவன் தான். இவன் பாருங்க, ஒரு நாள் வந்தது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் தன்னோடு கூட ஒரு ஐம்பது சேவகர்களை ஏற்று குதிரை வீரர்களை கொண்டு வந்துட்டான். எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க அப்பாவுக்கு விரோதமாக எழும்பிட்டான். அவங்க அப்பாவுக்கு விரோதமாக இருந்தான். துர்ச்சிந்தனை உள்ள ஒரு மனிதனாய் காணப்பட்டான். இந்த துர்ச்சிந்தனை உள்ள மனிதன் பாருங்க ராஜ்யம் பண்ணுகிறான். அவங்க அப்பா அந்த இடத்துல எல்லாம் ஓடி போயிட்டார். அவங்க அப்பா நினைச்சாருன்னு சொன்னா அந்த இடத்துல அவனை கொல்ல முடியும். ஆனா அவர் அங்க யுத்தம் பண்ணவில்லை. ஏன் தெரியுமா? அது எருசலேம், அது கர்த்தருடைய நகரம். அந்த கர்த்தருடைய நகரத்தை ஒன்றை கூட நான் சேதப்படுத்த விட மாட்டேன். இவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓடுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு அப்படி வாழ்ந்த ஒரு மனிதன் ஒரு நாள் யுத்தம் வந்தது. அந்த யுத்தத்திலே ஒரு கர்வாலி மரத்துக்கு நேராய் மாட்டிக்கொண்டு சிக்கிக் கொண்டார். வானத்துக்கும் பூமிக்கும் கீழே தொங்கிக் கொண்டிருந்தான். அவனை ஒரே குத்தா குத்தி போட்டாங்க. பாருங்க, அந்த அம்னோன் செத்து போனா, அப்சலோம் அவனும் நல்ல எண்ணம் இல்லாமல் அவனும் செத்து போனான். ராஜ்யம் யார்கிட்ட வந்து தெரியுமா? திரும்ப தாவீது இடத்துல வந்து நல்லவன் கர்த்தரிடத்துல தயவு பெற்றவனாய் காணப்படுறான். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் உங்ககிட்ட எதெல்லாம் இழந்து போனாலும் அதை திரும்ப உங்களுக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் அப்படியே நிற்கிற நேரத்தில் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நான் கூட நல்லவனாய் வாழ ஆசைப்படுகிறேன். யாருக்கு விரோதமாய் நான் இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ, இன்றைக்கி நான் அப்படி இருக்க மாட்டேன். என் தேவனுடைய தயவு எனக்கு வேணும், தேவனுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவரை நீங்கள் ஆசீர்வதிங்க. அவர்கள் நல்லவர்களாய் வாழட்டும், நல்லவராய் நடக்கட்டும், நல்லவராய் இருக்கட்டும். ஆசீர்வாதத்தை வழிநடத்தும், தேவைகளை சந்திங்க. தேவனுடைய தயவினாலே அவர் சுகமாய் பலமாக இருக்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நம்ம ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.